வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஜனவரி 2026 சிறப்பான நாட்கள், லாபம் தரும் நாட்கள், அதிர்ஷ்ட நாட்கள் என்ன என்று காண்போம். முதலில் இந்த காணொலியில் MIRUGASIRSHAM 1, 2 பாதங்கள் ரிஷப ராசியிலும், MIRUGASIRSHAM 3, 4 பாதங்கள் மிதுன ராசியிலும் வருகிறது. அதன் அடிப்படையில் மிருகசீஷ அன்பர்களுக்கு சுகபோக தன பணவரவுகள், லாபங்கள், அநேக நன்மைகள், காரிய மேன்மை, பொருட்கள் சேர்தல், தாயால் உதவி, தாயார் அனுசரணை ஆலோசனை வழங்கி கௌரவம் அந்தஸ்து கிட்டும் வகையில் உங்களை வழிநடத்துதல், காரிய மேன்மை, காரிய வெற்றிகள், குழந்தைகளால் அதிர்ஷ்டம், பூமி வாகன வகை லாபங்கள், நிலபுலன்கள் சேர்க்கை, பிரயாணத்தில் வெற்றிகள், நண்பர்களால் உதவி கௌரவங்கள், மரியாதை உயர்தல், சமூகத்தில் பணிபுரியும் இடத்தில் தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் கிட்டுதல், அரசு வகை லாபங்கள், உதவிகள், அதிகார மேன்மை, நண்பர்களுடன் கூடி கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றல், குழந்தைகள் சேர்க்கை, குழந்தைகள் வகையில் லாப அதிர்ஷ்டங்கள், உறவினர் வருகை, நண்பர்கள் சேர்க்கை, படிக்கும் மாணவர்கள் கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலை விஷயமாக நல்ல லாபங்கள் கிட்டுதல், இப்படியாக மேற்கூறிய நாட்கள் ஜனவரி மாதத்தில் ஜனவரி 2026 மிருகசீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு 3, 5, 7, 9, 10 மற்றும் 12, 13, 16, 19, 20, மேலும் 22, 24, 25, 27, 28, 29 ஆகிய நாட்கள் மிக சிறந்த லாபம் தரும் நாட்களாகவும் மேற்கூறிய பலாபலன்கள் சுகபோக, தனவரவு, பணம் சேர்க்கை, பொருள் ஈட்டுதல் மற்றும் காரியமேன்மை, அதிகார அரசு உதவிகள், நண்பர்கள் கேளிக்கை விருந்துகள் பங்கேற்றல், குழந்தைகள் உறவினர்கள் வகையில் லாபங்கள், படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை, பொருளாதார மேன்மை, வேலை கிட்டுதல், ஆராய்ச்சி படிப்புக்கான அனுகூலங்கள், இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய நாட்களாக மிருகசீஷ அன்பர்களுக்கு மேற்கூறிய தேதிகளை நன்றாக உபயோகத்தில் படுத்தி கொண்டு ஜனவரி 2026 உங்களுக்கு வெற்றிகள் மேலும் மேலும் குவியும் வண்ணம் இந்த காணொலியை அடிக்கடி கேட்டு தெரிந்து புரிதலுடன் இந்த தேதிகளை உபயோகப்படுத்தி மேற்கூறிய பலன்கள் நல்ல வண்ணம் கிடைக்குமாறு இந்த தேதிகளை சிறப்புற தேர்வு செய்து நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியை மேலும் மிருகசீஷ அன்பர்கள் மேலும் மேலும் அடிக்கடி கேட்டு பயனுறும் வண்ணம் இதை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். எனவே இதை நீங்கள் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று தேதிகளை உபயோகப்படுத்தி ஜனவரி 2026 வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.